நம்ம தெய்வ வாக்கு சேனலில் உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா வேல்மாறல் மகா மந்திரத்தை பற்றி தாங்க. அதிவேகமாக பலன் தரும் முருகனுடைய மந்திரம்தான். இந்த மந்திரம் தினமும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றங்கள் வரும். முருகப்பெருமானின் அருளை மிக வேகமாக பெறுவதற்கு உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த பதிகத்தை காலை மாலை இரு வேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ தொடர்ந்து கூறி வந்தால் கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த குறை தீர வேண்டும் என்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக வினைகளை தீர்க்கக்கூடிய மந்திரம், நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்தா சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். 48 நாட்கள் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இந்த வேல்மாறல் மந்திரத்தை படித்தால் மனபயம் நீங்கி மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். முருகனுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்வது பல மடங்கு அதிகமான பலனை தரும். இதை முறையாக சொல்லி வருபவர்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். நோய் தீரணும்னு நினச்சா கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். பிரச்சனை தீரணும்னு நினச்சா கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் அவங்கவுங்க கஷ்டம் என்னவோ அதுக்கு தகுந்தாற் போல் மனசில் முருகரை நினச்சிக்கிட்டு படித்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நினச்சது நடக்கும். இது உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட வாழ்க்கையிலையும் இந்த வேல்மாறல் மந்திரம் நிச்சயமாக மிகவும் அதிகமாகவே பலனை கொடுத்துருக்குங்க. ஒரு 6 வருடத்திற்கு முன்பு என் மகனுக்கு காய்ச்சல் வந்தது. அவன் மிகவும் கஷ்டப்பட்டான். அவனால் நடக்க முடியல. திடீர்னு கால் வராமல் போயிட்டு அவனுக்கு. எங்கள் ஊரில் உள்ள மருத்துவமனையெல்லாம் பார்க்குறப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது வேறு ஊரில் உள்ள மருத்துவமனை, பெரிய மருத்துவமனைக்கு நாங்கள் கிளம்பி போகிறோம். அவனால் நடக்க முடியாத சூழ்நிலை. அவனுக்கு அப்போ வயசு 4 வயசு. அவனை தூக்கிக்கிட்டு தான் போகிறோம். அவனால் சாப்பிட முடியலை, ஒன்றுமே பண்ண முடியலை. அப்போது நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு கூட தெரியாது, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துச்சுங்க. நான் 2வது குழந்தைய என் கருவில் சுமந்துக்கிட்டு இருக்கேன். 6 மாதம். என் கையில் 4 வயசு பையன். என் கணவரோ வெளிநாட்டில் இருக்கிறாங்க. என் அம்மா மட்டும்தான் என் கூட இருக்கிறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அந்த சமயத்தில் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியலை. இந்த முருகருடைய வேல்மாறல் மந்திரத்தை தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்போது என் வீட்டின் அருகில் இருந்த ஒரு அக்கா வந்து என்கிட்ட சொன்னாங்க, வெளியூரில் ஒரு மருத்துவமனை இருக்குது, அங்கே சேர்த்தா கண்டிப்பாக அவனுக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க.
நானும் சரி போகலாம் அப்படின்னு யோசித்தேன். அந்த அக்காவும் ஒரு காரை அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த காரில் நான், என் அம்மா, என் மகன், அந்த அக்கா 4 பேரும் போனோம். அந்த மருத்துவமனையில் நான் என் பையன்கிட்ட சொன்ன ஒன்றே ஒன்று, அவன் 4 வயசில் நல்லா நடந்த பையன் நடக்க முடியலன்னு தவழ்கிறான். உன்னால் நடக்க முடியும் தங்கம், நீ நட, முடியாதுன்னு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் கையை தூக்கி அவனை கொஞ்ச தூரம் நடக்க வச்சேன். மருத்துவமனையில் சேர்த்த உடனே அந்த அக்கா போயிட்டாங்க. அன்றைக்கு அந்த அக்கா செய்த உதவி எனக்கு ரொம்பவும் மறக்க முடியாத ஒரு உதவியாக இருந்துச்சு. மருத்துவமனையில் சேர்த்து என் மகனுக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. அவன் கையில் வென்ஃப்ளான் போட்டிருக்காங்க. சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவனுக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, சாப்பாடே கொடுக்கவே கூடாதுன்ட்டாங்க. பாத்ரூம் கூட்டு போகக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ அவன் அந்த சூழ்நிலையில் அவனை இரவும் பகலும் தூங்காமல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். எங்கள் அம்மா வயசானவங்க, அவங்களால பார்க்க முடியாது. 3 நாளாக நான் பார்த்தேன். அவனுக்கு ஒரு ரிப்போர்ட் மட்டும் கிரிட்டிக்கலாக வந்துருந்துச்சு. என்னென்னா, அந்த ரிப்போர்ட் படி அவனால் நடக்க முடியாது. மருத்துவர் கேட்டாங்க என்கிட்ட, மெடிக்கல் மிராக்கள் உண்மையிலேயே இது எப்படி சாத்தியமாச்சு, இந்த ரிப்போர்ட் படி இவனால் நடக்கவே முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு என் முருகர் மேலே மிகவும் நம்பிக்கை. அவருடைய தலைமாட்டில் உட்காந்து நான் முருகரோட வேல்மாறல் மந்திரத்தை படிச்சுட்டே இருந்தேன். 3 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் அவனால் சரியாக சாப்பிட முடியல, வாந்தி எடுக்கிறான், அவனுக்கு சரியாகலை. அப்பவும் நான் அந்த மருத்துவமனையிலேருந்து நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன். அங்கே என்ன மாதிரி சைன் என்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னா, இந்த மருத்துவமனையை விட்டு வெளியே போய் அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த மருத்துவமனைக்கு எங்களுக்கும் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சைன் வாங்குறாங்க. ஆனாலும் எங்களுக்கு அதுக்கு மேலே பணம் கட்ட வசதி இல்லை. பெரிய மருத்துவமனை, 3 நாளில் 1 லட்சம் எங்களுக்கு மருத்துவமனை பில்லு. எங்களால் அதுக்கு மேலே கட்ட முடியாது. முருகரை மட்டும் நம்பி நான் அவனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன். அவனுக்கு காய்ச்சல் வந்துச்சு. காய்ச்சல் வந்து ஃபிட்ஸ் வந்துச்சு. ஃபிட்ஸ் வந்ததுனால தான் அவனுக்கு கால் வராமே போச்சு. வீட்டுக்கு வந்து நான் அவனுக்கு உணவு கொடுக்குறதா இருக்கட்டும், பள்ளிக்கூடத்துக்கு அவனை அனுப்பலை. அடுத்து அவனை பார்த்து பார்த்து வளர்த்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நான் இந்த முருகரோட வேல்மாறல் பதிவத்தை மட்டும்தான் படிச்சுட்டே வந்தேன். எங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய வந்திருக்கு. ஒவ்வொரு தடவையும் முருகரை மட்டும்தான் நம்பினோம். முருகர் எங்களை ஒரு நாள் கைவிடலை. உங்களுக்கு நம்ப முடியாமல் கூட இருக்கலாம், ஆனால் எங்கள் வாழ்க்கையில் நடந்தது இதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி பல ஒவ்வொரு சூழ்நிலைகளிலேயுமே முருகரை நான் நம்பினேன். முருகருடைய கந்தசஷ்டி கவசம் படித்தேன், முருகருடைய வேல்மாறல் மந்திரத்தை படித்தேன். படிக்கிற ஒவ்வொரு பொழுதும் எங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்துச்சு. 10 வருடமாக நாங்கள் பல கஷ்டங்களை பார்த்துருக்கோம். அந்த கஷ்டங்களில் எங்களுக்கு உதவியது முருகர் மட்டும்தான்னு நான் இப்போவும் நினைக்கிறேன். பல சமயத்தில் நாங்கள்லாம் வாழ்கிறோமா அப்படிங்கிற அளவுக்கு எங்களுக்கு சந்தேகம் வரும். எங்களுக்கு உதவி செய்யலாம் யாருமே இல்லை, பெருசாக சொந்த பந்தம்லாம் எதுவுமே கிடையாது. என்னோடய கணவன் வேலை பார்த்தால்தான் எங்கள் வீட்டில் அன்னைக்கு சாப்பாடு. எவ்வளோ கடன் பிரச்சனைகள்லாம் கஷ்டப்பட்டோம். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்போ கூட மருத்துவமனைக்கு பணம் கட்டுறதுக்கு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கோம். கடன், அவ்வளோ கடன், என்ன செய்ய போகிறோன்னு தெரியாத ஒரு வாழ்க்கை. ஒவ்வொரு நேரத்துலையும் முருகரை மட்டும்தான் நாங்கள் வழிபட்டோம். முருகர் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சோம். முருகர் எங்களை கைவிடவே இல்லை. அவர் எங்கள் கூடவே இருக்கிறாரு. இப்போவும் அவரை தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு உண்மையிலேயே நம்ம முருகரை வழிபட்ட நடக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கலாம். நம்ம கோடீஸ்வரராக ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. கஷ்டமான நேரத்தில் நமக்கு கடவுள் கண்டிப்பாக யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். சொந்த பந்தம் இல்லாத எங்களுக்கு ஒவ்வொரு கஷ்டமான சமயத்திலையும் யாராவது ஒரு மனிதர் உதவி செய்வாங்க. அது கடவுளாக அனுப்புனதாக தான் நான் நினைக்கிறேன். கஷ்டம் வர சமயத்தில் எல்லாம் முருகரை மட்டும்தான் நான் வழிபடுவேன். முருகருடைய கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். அப்போது இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு ரெண்டாவது பையன்தான் பிறந்துச்சு. என்னோடய டெலிவரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா நான் ஃபுல்லாக கன்சீவாக இருக்கிறப்ப ஃபுல்லாக எனக்கு என்னுடைய மூத்த பையனை வச்சு பிரச்சனைகள் அதிகம். அவனோட ஹெல்த் இஷ்யூ அதிகமாக இருந்ததுனால என்னுடைய மனமும் ஆரோக்கியமாக இல்லை, என் உடலும் ஆரோக்கியமாக இல்லை. அதனால் ரெண்டாவது குழந்த கூட எனக்கு குறப்பிரசவம் தான். அந்த டெலிவரியில் எனக்கு ப்ரெஷர் ரொம்ப லோவாயிட்டு அந்த நேரத்தில் நான் இருப்பேன், நான் கண்டிப்பாக நான் இருக்க மாட்டேன். என் கணவர்கிட்ட நான் சொல்கிறேன், நேரத்தில் கோயிலுக்கு போகக்கூடாது, இது அனைவருக்குமே தெரியும். ஆனால் அப்பொழுது என் கணவரோ முருகர் கோவிலுக்கு சென்று அங்கே அர்ச்சனை செஞ்சு அங்கே விபூதி வாங்கிட்டு வந்து எனக்கு வச்சாங்க. எனக்கும் சரியாயிடுச்சு. இப்படி பல அற்புதங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. எல்லோரும் நினைக்கலாம் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்பது 10 நாட்கள் இருந்தால் 20 நாட்கள் நாங்கள் துன்பங்களை மட்டுமே தான் கடந்து வந்தோம். எங்களை பார்க்குறவங்களாம் என்ன கேட்பாங்க தெரியுமா? எங்களை பார்க்குறப்பெல்லாம் நாங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லுவோம். அப்போ சொல்லுவாங்க, என்றைக்கு தான் நீ பிரச்சனையை சொல்லாமல் இருந்த, எப்போ பாரு பிள்ளைங்களுக்கு உடல்நல சரியில்லை, இல்லை உனக்கு உடல்நல சரியில்லை, இப்படி தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்மளோட கஷ்டம் தெரியலை. ஆனால் கஷ்டத்தை அனுபவிக்கிற நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது. இந்த வேதனையாக இருக்கிற அந்த நிமிடம் கூட நான் ஒரு நாளும் தெய்வத்தை வழிபடுவதை நிறுத்தவே இல்லைங்க. என்ன காரணமோ தெரியலை, 10 வருடங்களாக துன்பங்கள் மட்டும்தான் மாறி மாறி வருகிறது. அந்த துன்பங்கள்லேருந்து வெளியே வருவதற்கு ரொம்ப நாள் ஆகுது. வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு பிரச்சனை புதுசாக வருது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் நாள் ஆகுது. இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து விட்டோம். ஏன் சொல்லப்போனால் அடுத்து என் 2வது பையன் பிறந்து அவனும் பல பிரச்சனையை சந்திச்சு அவனுக்கு ஒரு 4 வயசு வரப்போ என் மூத்த பையனுக்கு எப்படி காய்ச்சல் வந்துச்சோ அதே மாதிரி அவனுக்கு காய்ச்சல் வந்திருக்கு. அவனுக்கு மட்டும் இல்லை காய்ச்சல், எனக்கும் என் மூத்த பையனுக்கு காய்ச்சல், 3 பேருக்கும் காய்ச்சல். பார்க்குறதுக்கு ஆள் இல்லை அம்மாவை தவிர. அப்போவுமே என் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் தான் வேலை செய்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து 10 நாள் லீவ் எடுத்துகிட்டு வராங்க. அப்போது அவர் வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு என்னை கூப்பிட வரையான்னு கேட்குறாங்க. நானும் போகிறேன் காய்ச்சலோட வண்டி எடுத்துகிட்டு. அப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வரப்போ கேட்டாங்க. அந்த நொடி என் மனம் மிகவும் வேதனையில் இருக்குது, எப்படி சரியாகும் எல்லாருக்கும் காய்ச்சல் அப்படின்னு. ஆனால் அவங்க கேட்குறது, எப்போ பாரு நீ லீவில் வரப்பெல்லாம் உன் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை தான், உன் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறப்போ என் மனம் மிகவும் வேதனையாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளோட கஷ்டம் நமக்கு தாங்க. இப்படி எவ்வளவோ இதில் என் கணவரும் உடல்நல ஆரோக்கியத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே அதை பதிவு செஞ்சுருப்பாங்க உங்ககிட்ட. இப்படி எங்கள் வீட்டில் துன்பங்களுக்கு பஞ்சமே இல்லை, இன்பங்கள்ங்கிறது மிகவும் கம்மி. இன்றைக்கி நாங்கள் இந்த சேனலை எதுக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் நினைக்கலாம் இந்த சேனலில் பதிவு போடுறதுனால எங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்கும்னு. கண்டிப்பாக கிடையாது.
நாங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு சொந்த பந்தம் யாரும் முன் வரலை, இப்போ வரைக்கும் கிடையாது. எங்களோட அம்மாவை தவிர யாருமே கிடையாது. அவருக்கு அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்க, உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்க. சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க, அந்த அளவுக்குலாம் கிடையாது. யாரையும் இந்த இடத்துல நாங்கள் குறை சொல்ல வரலை. அவங்கவுங்களோட சூழ்நிலைகள், அதுக்காக நமக்கு உதவி செய்ய வரலையேன்னு சொந்த பந்தங்களை கூட நாங்கள் குறை சொல்ல முடியாது. அது முடிஞ்சால் செய்யட்டும், முடியலைன்னா இருக்கட்டும். அதுக்காக நாங்கள் யாருக்கும் உதவி செய்யாமல் இருந்ததில்லை. எங்ககிட்ட உதவின்னு கேட்குற அத்தனை பேருக்கும் எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எதுக்காக இந்த சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னா, என் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட அந்த நேரத்தில் தான் நான் ஆரம்பித்தேன். மனசு கஷ்டமாக இருக்கிற என்னை போல் இருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் நாங்கள் போடுற ஒவ்வொரு கருத்தும் ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் போட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர, இதில் பணம் அப்படிங்கிறது பெருசாக சம்பாதிக்கிறதுக்காக நாங்கள் போடலை, பெருசாகவும் வரப்போகிறது இல்லை. மற்றவங்களுடைய மனம் நிம்மதியாகவும் இருக்கணும், அவங்களுக்கு நாங்கள் ஆறுதலாகவும் இருக்கணும். எங்களால் நிறைய உதவிகள் செய்ய முடியலைனாலும் இதையாவது செய்யலாங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கஷ்டங்கள் வரும்போது யாருமே கஷ்டங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க. அதாவது நீங்கள் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அநேகமாக. திக்கற்றவருக்கு தெய்வம் துணைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. யாருமே இல்லாதவங்களுக்கு கடவுள் மட்டும்தான் துணை. அது நாங்கள் இப்போ வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த ஒரு நொடியும் கடவுள் மீது வெறுப்பு எங்களுக்கு வரலை. எல்லா கஷ்டத்துலேயும் கடவுள் எங்கள் கூட இருக்கதான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சொல்லப்போனால் எங்களோட வாழ்க்கையும் போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ண, அது மாதிரி தான் எல்லார் வாழ்க்கையும் போய்கிட்டு இருக்கு. எதையும் நினைக்காதீங்க. என்ன நடந்தாலும் சரி, நம்ம கூட கடவுள் இருந்தால் அது நிச்சயமாக சரியாகும்னு மட்டும் நம்புங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கட்டும், உடல்நல ஆரோக்கியத்தில் கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் தொல்லை இருந்தாலும் சரி, குழந்தை இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக முருகரோட கந்தசஷ்டி கவசம் வேல்மாறல் மந்திரத்தை படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கஷ்டங்களை எங்களுக்கு பதிவு செஞ்சுட்டு வாங்க. நான் எப்போதுமே மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலம் போவேன். செவ்வாய் வெள்ளியில் நான் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு போவேன். நான் எல்லாருக்கும் எப்போதுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம சேனலில் வர சொந்தக்காரவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கிற கஷ்டப்பட்ட எல்லாருக்கும் சாமி துணையாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலையும் நான் கண்டிப்பாக எல்லா சாமிக்கிட்டேயும் வேண்டுவேன். அதனால் உங்களுக்கு கஷ்டம் இருந்தால்